எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா வந்துட்டு ஃப்ரீ கோர்ஸ் தான். ஃப்ரீயாக வந்துட்டு Jute Bag Making Course வந்து சொல்லித்தராங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். எந்த மாவட்டத்தில் எல்லாமே பார்க்கலாம். அங்கே பார்த்தோம்னா வந்துட்டு கனரா பேங்க் தான் லீட் பேங்க்கு. ஸோ அவங்களோட அஃபிஷியல் லோகோ வந்து ஸோ கனரா பேங்க்கோட லோகோ வந்து கொடுத்துருக்கேன். இந்த கோர்ஸ் பார்த்தோம்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆர்சிட்டி இன்ஸ்டியூட்டில் தான் வந்து சொல்லித்தராங்க. Full and full free course தான். இது வந்து ஆர்சிட்டியோட அஃபிஷியல் லோகோ. ஸோ அது கொடுத்துருக்கேன். திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் இந்த கோர்ஸில் பங்கு பெறலாம். ஃப்ரீ கோர்ஸ் தான். இந்த கோர்ஸில் வந்துட்டு திருநெல்வேலி மாவட்டத்துக்காரங்களாக இருந்தால் மட்டும் போதும். கோர்ஸ் பயிற்சியின் விவரம் பார்க்கலாம். Free jute bag making course, இலவச சணல் பை தயாரித்தல் பயிற்சி. இந்த கோர்ஸ் பார்த்தோம்னா ஒரு டென் டேஸ் கோர்ஸ் தான். யார் வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் லோகோ கொடுத்துருக்கேன். Central government, state government, RSETI இன்ஸ்டியூட்டில் சேர்ந்து தான் சொல்லித்தராங்க. ஸோ அவங்களோட லோகோவும் கொடுத்துருக்கேன். கோர்ஸ் என்றைக்கு ஆரம்பிக்குதுன்னா பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த டேட்டில் வந்துட்டு நீங்கள் போயிட்டு அப்ளிகேஷன் கொடுக்கலாம். அஃபிஷியலாக ஸ்டார்ட் ஆகுறது பதினேழாம் தேதி தான் ஆரம்பிக்குது. ஸோ பதினஞ்சாம் தேதியிலேருந்து நீங்கள் போயிட்டு அப்ளிகேஷன் கொடுக்கக்கூடிய நாள் வந்து ஆரம்பிக்குது. மொத்தம் எத்தனை நாள்னு பார்த்தோம்னா பத்து நாள் பயிற்சி. பத்து நாளுமே வந்து ஃபுல் டே வந்து இருக்கும். ஃபுல் டேவுமே நீங்கள் போய் கற்றுக்கிற மாதிரி இருக்கும். ரொம்பவுமே ஈஸியாக சொல்லி கொடுப்பாங்க. ஃப்ரெண்ட்லியாகவும் சொல்லி கொடுப்பாங்க. என்விரான்மெண்ட்டும் நல்லாயிருக்கும். ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும். திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் இதில் போய் பங்கு பெறலாம். மற்ற மாவட்டங்களுக்கு அந்த மாவட்டத்துலேருந்து வரும். நான் வர்றப்ப சொல்கிறேன். இதுக்கு வந்து மினிமம் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதி பார்த்தோம்னா எயித்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும். அதுக்கு மேலே எவ்வளோ வேணாலும் படிச்சிருக்கலாம். அடுத்தது என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் கொண்டு போகணும் அப்படின்னு பார்க்கலாம். பதினஞ்சாம் தேதி போய் நீங்கள் அப்ளிகேஷன் கொடுத்துட்டு பதினேழாம் தேதியிலேருந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஜெராக்ஸ் எல்லாம் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஆதார் கார்டோட ஜெராக்ஸ் ரெண்டு செட்டு, ரேஷன் கார்டு ஸ்மார்ட் கார்டோட ஜெராக்ஸ் ரெண்டு செட்டு, வாக்காளர் அடையாள அட்டை ஓட்டர் ஐடியோட ஜெராக்ஸ் ரெண்டு செட்டு, அக்கௌண்ட் நம்பரில் பேங்க் பாஸ்புக்கில் account number, I F S C code, M I C R code இது மூணும் தெளிவாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. மெயினாக அக்கௌண்ட் நம்பர் இது எல்லாமே தெளிவாக இல்லைன்னா எழுதி கொடுத்துருங்க அந்த ஜெராக்ஸ் பேப்பரில். உங்கள் வீட்டில் யாராவது நூறு நாள் வேலை திட்டத்துக்கு போனாங்கன்னா அதனுடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸ் ரெண்டு செட்டு, பாஸ்போர்ட் சைஸ் போட்டு அஞ்சு, இதெல்லாம் எடுத்துகிட்டு திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய ஆர்சிட்டி இன்ஸ்டியூட்டில் கொண்டு போய் கொடுக்கணும். ஆர்சிட்டி இன்ஸ்டியூட்டோட அட்ரஸ் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. கிராமிய சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம், ஏ அறுபத்தி மூணு, முதல் மாடி, ஐந்தாவது குறுக்கு தெரு, மகாராஜா நகர், திருநெல்வேலி. இதுதான் அட்ரஸ்ஸு. நீங்கள் திருநெல்வேலியில் போயிட்டு மகாராஜா ஸ்ட்ரீட் அந்த இதில் போயிட்டு கேட்டிங்கனாவே ஆர்சிட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கனாவே சொல்லுவாங்க. தெரியாதவங்க வந்துட்டு இந்த அட்ரஸ் வந்து ஆட்டோக்காரங்க அந்த மாதிரி இருக்கவங்க ஃபஸ்ட் டைம் போகிறப்ப கேட்டுக்கிட்டிங்கன்னா அவங்க கொண்டு போய் விட்டாங்க. நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு என்ன வெஹிக்கிளோ அதை ப்ரிஃபர் பண்ணி நீங்கள் போய்க்கலாம். இது ரிலேட்டடாக உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா பின்னாடி வந்துட்டு நான் வந்து அஃபிஷியல் ஃபோன் நம்பர் கொடுக்குறேன். இப்போ வரது வந்து அஃபிஷியல் இமேஜ், அவங்க அனுப்பின சாம்பிள் இமேஜ். இப்போ வந்துட்டு இருக்கக்கூடியது அஃபிஷியல் லேண்ட்லைன் நம்பர். இந்த நம்பருக்கு கால் பண்ணி கோர்ஸ் ரிலேட்டடாக உங்களுக்கு என்ன டவுட்னாலும் நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம்.
அதே மாதிரி அவங்களோட அஃபிஷியல் மெயில் ஐடி கூட கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வரது வந்து அஃபிஷியல் மெயில் ஐடி. அந்த ஐடிக்கு நீங்கள் வந்து மெயில் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுவாங்க. கோர்ஸ் வேறு ஏதாவது கோர்ஸ் கற்றுக்கணும், எப்போ ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணுனாலும் இது கால் பண்ணி கேட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த கோர்ஸ் மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட் அப்படிங்கிறது ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். பயிற்சி பொருட்கள் அவங்க வந்து கொடுத்துருவாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. மதியம் நீங்கள் ஃபுட்டு கொண்டு போக தேவையில்ல, எல்லா ஆர்சிட்டி இன்ஸ்டியூட்லேயுமே அவங்களே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. டீ பிரேக் அப்போ டீ ஸ்நாக்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் இதை கற்றுக்கிட்டு ஒரு தொழில் பண்ணுறதுக்கு என்னென்ன தேவை, என்னென்ன லோன் தேவை, அதுக்கு எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லி கொடுப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு டிக் ஆஃபீஸ்லேருந்து வந்து கூட லோனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கீழே வந்து கமெண்ட்ஸில் தாராளமாக வந்து கேட்கலாம். Thank you all, thanks for வாட்சிங். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் வந்து கேட்கலாம். Thank you.